Hello friends, welcome back our RANAKING channel. இன்னைக்கு நம்ம படித்ததில் பிடித்தது கண்டென்ட்ல இப்போ என்ன நம்ம பார்க்க போறோம்னா, கடவுள் எங்கே இருக்காருன்னு. ஆமாங்க, கடவுள் வந்து மனிதர்களுக்கு பயந்து கொண்டு கடவுளை ஒளிஞ்சுக்கிட்டாராம். கடவுள் அப்படி எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு நம்ம கண்டுபிடிக்கலாமா? நீங்களும் என் கூட சேர்ந்து கண்டுபிடிக்க வரீங்களா? வாங்க, கடவுள் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு நம்ம கண்டுபிடிப்போம். கடவுள் வந்து பூலோகத்துல மனிதர்களோட மனிதரா வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நம்ம பூமிக்கு வந்துட்டாரு. நம்ம தான் கடவுள் இங்கதான் இருக்காருன்னு தெரிஞ்சுட்டா நம்ம நிற குறைகளை நேரடியாக நம்ம போய் சொல்லிடுவோம்ல. சொல்லி அவர்கிட்ட டெய்லியுமே நம்ம கொ- குறைகள்லாம் சொல்லி, எங்க கஷ்டத்தெல்லாம் போக்குங்க ஆண்டவா, இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எங்க கஷ்ட காலத்தெல்லாம் போக்கி எங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டும் கொடுங்க கடவுளேன்னு சொல்லி நம்ம டெய்லியும் போய் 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 கடவுளை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்ப மக்கள் எல்லாருமே டெய்லி எங்க போனாலும் கடவுளை விடாம துரத்தி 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 நம்மள குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்கறனால கடவுளால நம்ம குறைகளை கேட்கவே முடியலையாம். ரொம்ப டெய்லியுமே குறைகளை மட்டுமே சொல்லி சொல்லி கேட்ட கடவுளுக்கு அங்க இருக்கவே மன நிம்மதி இல்லாம போயிடுச்சாம். அதனால என்ன பண்றது, நம்ம எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாமா, இந்த மனுஷங்கிட்ட இருந்து கொஞ்ச நாள் நம்ம நிம்மதியா தனியா இருந்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கடவுள் ஆசைப்பட்டாராம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருந்தாராம். அப்ப தேவர்கள் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீங்க பேசாம இமயமலையில போய் ஒளிஞ்சுக்கிறீங்களா, அங்கதான் மனுஷங்க அவ்வளவு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே கடவுள் வந்து, இல்லப்பா அங்கேயும் வந்துருவாரு, அதனால அங்க வேணாம் அப்படின்னு சொல்றாராம். உடனே சரி நிலாவுல போய் ஒளிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். நிலாவுக்கே மனுஷன் வந்துருவான்ப்பா, எங்க போனாலும் வந்துருவான், எங்கதான் ஒளியுறது? ஆமா, எங்க கடவுள் ஒளிஞ்சிருப்பாரு நீங்க சொல்லுங்க. சரி, நீங்க எங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சிருப்பாரு நீங்க கண்டுபிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்க ஒளிஞ்சிட்டு இருப்பாருன்னு பாக்குறேன். சரி, அப்ப கடவுள் என்னதான் என்னதான் பண்றது பண்றது ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருந்தாரா. அப்பதான் அவருக்கு ஒரு அ- அறிஞன் வந்து அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன ஐடியானா, மனுஷங்க ஊர் முழுக்க தேடுவாங்க, ஆனா அவங்க மனசுல நீங்க ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால காலம் முழுக்க அவங்க உங்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா மனுஷங்களுடைய மனசுல போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாராம். அப்பா இது சூப்பர் ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லி கடவுள் என்ன பண்ணிட்டாராம், நம்ம மனுஷங்களுடைய மனசுல இருக்காராம். நம்மளுடைய மனசுதாங்க கடவுள். இதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா நடந்துக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை நல்லபடியா இருக்கும், எந்த குறைகளும் இல்லாம நம்ம சந்தோஷமாவும் வாழ்வோம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? இதே மாதிரி தொடர்ந்து பல கதைகளோடு உங்களை சந்திக்க வரேன். இன்னும் நம்ம சேனல்ஸை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.